அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டிக் பாட்டில்களில் மறைந்திருக்கும் உயிர்கொல்லி. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் நமது உணவு மற்றும் தண்ணீரில் காணப்படும் சிறிய பிளாஸ்டிக் துகள்கள் உள்ளிட்ட பல்வேறு மூலங்களிலிருந்து உலகம் மாசுபாட்டை எதிர்கொள்கிறது. இந்த மைக்ரோ பிளாஸ்டிக் மனித ஆரோக்கியத்திற்கு மிகவும் தீங்கு விளைவிப்பதாக கருதப்படுகிறது. இதனால் இதய பிரச்சனைகள், ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு மற்றும் புற்றுநோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. சமீபத்தில் நடத்தப்பட்ட ஒரு ரிசர்ச்சில் பிளாஸ்டிக் பாட்டில்களில் தண்ணீர் குடிப்பதால் இரத்த ஓட்டத்தில் நுழையும் மைக்ரோ பிளாஸ்டிக் காரணமாக இரத்த அழுத்தம் அதிகரிக்கும் என கண்டறியப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் நுகர்வு குறைவதால் இரத்த அழுத்தம் குறைவதை குறிக்கும் கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் இரத்த ஓட்டத்தில் இருக்கும் பிளாஸ்டிக் துகள்கள் உயர் இரத்த அழுத்தத்திற்கு பங்களிக்க கூடும் என ரிசர்ச் சொல்கிறது. ஒரு ரிசர்ச்சின் படி பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைப்பது இரத்த அழுத்தத்தை குறைக்கும் என தெரிய வந்துள்ளது. பிளாஸ்டிக் பாட்டில்களில் அடைக்கப்பட்ட பானங்களை தவிர்க்க வேண்டும் எனவும் பரிந்துரைக்கப்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.